இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய லக்னாதிபதியுடைய வலு என்ன, அவர் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய, அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ள செவ்வாய் பிரவேசம் பண்றார். எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு போகிறார். இப்போ ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால், ராசிநாதனுக்கு, அதாவது உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாய்க்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைச்சுட்டே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா சுபகிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கும் பொழுது லக்னாதிபதி வந்து நல்ல ஒரு நிலைமையிலையும் நல்ல உங்களுடைய தாட் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி நல்ல ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுப்பீங்க, தெளிவான சிந்தனை இருக்கும், உங்களுக்கு உடம்புல ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போது செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் கூட அவர் வந்து குரு பார்வையில் இருக்கார். எப்போ? டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும். அதற்கு அப்புறமாக அந்த ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் மறுபடியும் குரு பார்வை அவருக்கு கிடைச்சிடுறது. அதனால பார்த்தா உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு உண்டான சூரியனும் உங்கள் லக்னாதிபதியோடைய தான் டிராவல் பண்றார். இப்போ சூரியனும் வந்து மாதத்தினுடைய பாதி நாட்கள் வரையும் அந்த எட்டாம் இடத்துல இருக்கார். அதற்கப்புறமாக அவரும் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான முன்னேற்றங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்பவே நல்ல உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம்.